الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: إن ربكم حي كريم يستحيي من عبده إذا رفع يديه أن يردهما صفرا. رواه الترمذي وأبو داود أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயம் செய்ய வேண்டிய அமல்களை பல்வேறு கோணங்களிலே வலியுறுத்தி பேசி தந்திருக்கிறார்.
ஸல்லல்லாஹு.
அந்த வரிசையில நமக்கு தேவையானவற்றை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். துஆக்கள் கேட்பதை எந்த நேரத்திலும் நாம் விட்டுவிடக்கூடாது, அது மிகுந்த பயனளிக்கும் என்பதை பல நபிமொழிகளிலே பேசப்பட்டிருக்கிறது. சுனனு திர்மிதி, சுனன் அபி தாவூத் போன்ற நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிற ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக உங்களுடைய ரப்பு ரொம்பவும் வெட்கப்படக்கூடியவனாக இருக்கிறான், கண்ணியமானவனாக இருக்கிறான். அதனால அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு ஏதேனும் தேவை ஏற்பட்டால் உடனடியாக கரங்களை ஏந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். கையேந்தி அவன்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் அந்த கையை ஒன்றும் இல்லாமல் திருப்பி அனுப்புறதை அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடியான் நம்மிடத்திலே வந்து விட்டான், அவனுக்கு தேவையானவற்றை நாம் தான் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் வெட்கப்பட்டு கண்ணியமான முறையிலே நடந்து கொள்கிறான். எனவே கேட்பதை மாத்திரம் எப்போதும் நீங்கள் தவிர்த்து கொள்ளாதீர்கள் என்ற கருத்துப்பட பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பது கண்டிப்பாக நாம் செய்தே ஆக வேண்டும் என்பதை இந்த நபிமொழியின் வாயிலாக உணர்த்தியிருக்கிறார்.
சும்மா உங்களுக்கு தேவையானதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடல. அந்த துவாவை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்பதையும் நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். சாதாரணமாக நடைமுறையில் நம்ம துவா கேட்கும்போது கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் அது. நாம ஏற்படுத்தி கொண்டதல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த நபிமொழி மிக உறுதுணையாக இருக்கிறது. அதே சுனன் திர்மிதி, சுனன் அபி தாவூத் போன்ற நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும்னு ஆரம்பிச்சா முதல்ல அல்லாஹுவை எவ்வளவு புகழ முடியுமோ அவ்வளவு புகழுங்கள். சாதாரணமாக நம்ம துவாவில் அப்படித்தான் கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்கிறோம். ஹம்தை யுவாஃபி நஅமஹு வ யுகாஃபி மஸீதா அப்படின்னு கேட்குறோம். இதெல்லாம் அல்லாஹ்வை புகழக்கூடிய வாசகங்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், முதலிலே அல்லாஹுவை நீங்கள் புகழுங்கள், அதுக்கு பிறகு சும்மா யுஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்பு நபி அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். நபி அவர்களின் மீது நமக்கு தெரிந்த ஸலவாத்துக்களை, எந்தெந்த ஸலவாத்து தெரியுமோ எவ்வளோ வேணாலும் ஓதலாம். தனியாக துவா கேட்கும்போது நிறைய ஸலவாத்துக்களை ஓதலாம். அதே மாதிரி ஆரம்பத்தில் அல்லாஹ்வை புகழ்றப்போ எவ்வளோ நேரம் புகழ முடியுமோ அவ்வளோ நேரம் நம்ம புகழலாம். இப்போ முதலிலே அல்லாஹுவை புகழ வேண்டும், ஹம்து சனா. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், சும்மா யதுஉ பஅது பிமா ஷாஅ, அதற்கு பிறகு அவனுக்கு என்ன தேவையோ அதை அவன் கேட்கட்டும் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நாம் எப்படி துஆ கேட்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் சொல்லித்தரக்கூடிய வரிசை முறையாகும். இதை நாம் பின்பற்றி கேட்டால் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான் என்பதுதான் நபிகளாருடைய திட்டமாகும். சாதாரணமாக நமக்கு தேவையானதை நம்ம கேட்கறத கூட எப்படி கேட்கணும், எந்த முறையில் கேட்கணும், கேட்டுவிட்டால் நிச்சயமாக நாம் நிராசையடைய தேவையில்லை, கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான் என்பதையெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி இருக்கிறார். வேறு சில நபிமொழிகளிலே வெறும் கையாக பூஜ்ஜியமாக அல்லாஹ் திருப்பி அனுப்ப மாட்டான் என்ற நபிமொழிக்கு பல்வேறு விளக்கங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஒன்று, அல்லாஹ் நாம் கேட்டதையே கொடுப்பான், அல்லது கேட்டதை விட சிறப்பானதை அல்லாஹ் கொடுப்பான், அல்லது நாம் கேட்டதற்கு பகரமாக நமக்கு ஏதேனும் முசீபத்துக்கள் ஏற்பட இருக்குமானால் அந்த முசீபத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். அல்லது நாம் கேட்டதற்கு பகரமாக நன்மைகளை அல்லாஹ் எழுதுவான். இந்த நாளில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கும். அதனால யார் எந்த துவா கேட்டாலும் ரப்புல் ஆலமீன் அந்த துவாவை வீணாக்குவதில்லை என்ற செய்தி ஹதீஸுகளுடைய விரிவுரையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு பணித்திருக்கிறார்களோ அந்த செய்திகள் அனைத்தையும் முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹான.